சிவன் கொடுத்த வரம் இது கண்டங்கத்திரி பழம். இந்த பழத்தை சிறுவ நறுக்கி பழைய மண் பாத்திரத்தில் போட்டு நன்றாக வேக வைத்து மெழுகு பதம் வரும் போது அதை நன்றாக கடைந்து அதே அளவிற்கு செக்கில் ஆட்டிய நல்லெண்ணெய் கலந்து மீண்டும் இன்னொரு பாத்திரத்தில் அதை ஏற்றி நீர் சுண்ட காய்ச்சி எடுத்து ஆற வைத்து வடிகட்டி வைத்துக்கொண்டு அந்த எண்ணெய்க்கு பெயர்தான் கண்டங்கத்திரி எண்ணெய். அதை உடலில் ஏற்படும் தேம்பல், படை, வெண்குஷ்டம், வெண்படை போன்றவற்றிற்கு மேல் பூச்சாக காலை மாலை பூச வேண்டும். காலையில் பூசும்போது அரை மணி நேரம் சூரிய வெளிச்சத்தில் இருக்க வேண்டும். ஷாம்பு சோப்பு போட்டு குளிக்காமல் சீக்கா போட்டு குளிக்க வேண்டும். நண்டு, நத்தை, மீன், கத்திரிக்காய், கருவாடு, கோழிக்கறி போன்றவை சாப்பிடாமல் இந்த எண்ணெயை மேல் பூச்சாக பூசி வந்தால் வெகு விரைவில் தோலின் பழைய நிறத்திற்கு மாறிவிடும். வெண்குஷ்டம், தேம்பல், படை இவை எல்லாம் சரியாகும். இது ஒரு அற்புதமான கண்கண்ட மருந்து. இந்த கண்டங்கத்திரி எண்ணெயை காதில் விட்டு வந்தால் காது வலி சரியாகும். சித்தர்களின் ஆசீர்வாதத்தோடு சிவன் கொடுத்த வரம் எல்லோருக்கும் சொந்தம்.